செங்கல்பட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தம்பி ஊருக்கு கூட்டுன்னு போகிறதுக்காக செங்கல்பட்டுக்கு வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் நான் தான் சொன்னேன் பிரியாணி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு. இதோட தமிழ்நாட்டு பிரியாணி லாஸ்ட்டு. அதனால் நான் எனக்கு தமிழ்நாட்டு பிரியாணி வாங்கிட்டு தம்பி வந்து சிக்கன் ரைஸ் வந்து வாங்கிட்டான். எனக்கு வந்து லெக் பீஸ் தான் வந்து கிடச்சிது. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு 12 மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின் செங்கல்பட்டில் ஷொர்ணூரில் வந்து மறுநாள் வந்து 12 மணிக்கு ரீச் ஆனோம். இங்கேயும் ஷொர்ணூர் வந்துட்டு நான் பிரியாணி தான் வந்து தம்பிக்கு வாங்கி கொடுத்தேன். இதுலேயும் எனக்கு வந்து லெக் பீஸ் தான் கிடச்சிது. நான் நல்லா சாப்பிட்டு முடித்தேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கும் சரி கேரளா பிரியாணிக்கும் சரி ரெண்டுத்துக்குமே ஒரு பாய் பாய். இதோட எப்போ சாப்பிட போகிறேன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து நிலம்பூர் ரீச் ஆகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே நான் எங்கள் மாமியார்கிட்ட சொல்லியிருந்தேன், சோறும் மீன் குழம்புமே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மீன் குழம்பு தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக சிக்கன் சாப்பிட்டதால மீன் குழம்பே போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். நல்லா சாப்பிட்டு முடித்தோம். ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது தம்பி மறுநாள் எடுத்துன்னு போகிறதுக்காக நெய்ச்சோறும் சிக்கன் கிரேவியும் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.